உடனே மிஸ் பார்ப்பாங்க, இன்றைக்கி லேட்டாம்பாங்க. சரி ஒரு கிரவுண்டு ஓடிட்டு வாம்பாங்க, ஓடிட்டு வருவேன், உட்காந்துக்குவேன். அதுதான் என்னுடைய ரெண்டு. அதனாலே என்னமோ தெரியல, இன்னி வரைக்கும் என் பிள்ளைங்க ஒரு நாள் கூட லேட்டாக அனுப்புனதில்லை. ஒரு நாள் கூட லேட்டாக என் பேரன் பேத்தி கூட நீ ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், அந்த ஒரு நாள் கூட லேட்டாக நான் லேட்டாக போனதுனால என்னமோ தெரியல. ஏன்னா பாட்டி வயசானவங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அங்கேருந்து நடந்து தான் வரணும். அந்த அஸ்தம்பட்டி அந்த உள்ளேருந்து நடந்து சாரதா வித்யாலயாவுக்கு வரணும்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்து வரதுக்குள்ளே பஸ் போயிடும். நமக்கு வந்து நடந்து வரணும், ப்ரேயர் ஆரம்பிச்சிடும். அதனால் டெய்லி லேட்டாக தான் போவேன். அதுக்கு ரெண்டு வாங்குவேன். அப்புறம் கிரவுண்டு ஓட சொல்லுவாங்க. அப்புறம் என் ஃபேமிலி நம்ம கேட்குறாங்களா, ஓ அப்பா அம்மா இல்லையா, சரி பாட்டி தாத்தாட்ட வளர்ந்த பொண்ணுன்னா அங்கேயும் ஸ்கூல்லேயும் எனக்கு செல்லந்தான், அதனால விட்ருவாங்க. ஒரு 2 நாள் பார்த்தாங்க, ஃபேமிலி சுச்சுவேஷன் கேட்டோன்னே சரிம்மா விடுமா நீ பரவாயில்ல போயிட்டு வா, நீ வீடு கிளாஸுக்கு போய்ட்டு அப்படின்றாங்க. படிப்பேன் ஓரளவுக்கு நல்லா தான் படிப்பேன். ரொம்ப ஹை லெவலில் படிக்கலைன்னா ஓரளவுக்கு நல்லாவே படிப்பேன். அதை வச்சு தான் என் பிள்ளைங்களுக்கு 5th வரைக்கும் சொல்லி கொடுத்துட்ருந்தேன். அந்த 5th வரைக்கும் மெட்ரிகுலேஷன் படிச்சதுனால அந்த நாலேஜ் இருக்குது, அதை வச்சு சொல்லி கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்க படிச்சுக்கிட்டாங்க. எனக்கு என் ஃபேமிலி தான்ப்பா மெயின்.
எந்த இயர்ல 10th முடிச்சீங்க?
அது கேட்டால் இப்படி கேட்டு நான் என்ன சொல்கிறது? இருங்க, 84, 83, சாரி 84.
எப்ப கல்யாணம் ஆச்சோ அந்த
84.
ம்
1984லயே நீங்க வந்து 10th படிச்சிருக்கீங்க. அப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த படிப்புக்கு வந்து வேல்யூ ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும், என்ன பொறுத்த வரைக்கும்.
ம் ம்
ஏன்னா +2 படிச்சிட்டாலே 2 டிகிரி இன்னைக்கு நம்ம முடிச்சிருக்கோம்னா, அந்த வேல்யூ வந்துட்டு அப்போ இருந்திருக்கு. 10th முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த காலகட்டத்தில வேலைக்கோ, இல்ல வந்து வேற ஏதாவது நம்ம பண்ணலாம். அந்த மாரி நீங்க எதுவும் ட்ரை பண்ணலையா?
எதுவுமே செய்ய விட மாட்டாங்க.
இருங்க, இருங்க, இருங்க. இப்போ சொல்லுங்க.
எதுவுமே செய்ய விடலைப்பா. என்னை வந்து அப்படியே பத்திரமா கொண்டு போய் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. முடித்தோடனே இங்கே முடித்தோடனே நீ கிளம்புன்னு சொல்லிட்டு அங்கே எங்கள் வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் என் லைஃபு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர், அந்த ஃபேமிலி, பிள்ளைங்க, அவ்வளோதான்.
நீங்க திரும்ப படிக்கணும் அந்த மாரிலாம்?
நான் கேட்கவே மாட்டேனே. படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கான குடும்ப சூழல் வந்து எனக்கு ஒத்துழைக்கல. அதனால் படிக்கணுங்கிற ஆசையெல்லாம் படலாம். அது கல்யாணத்துக்கு முன்னாடி அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் பெருசாக இல்லை. ஒரு 15 வயசுல எல்லாம் பெருசாலாம் தெரியாதுப்பா. ஃபேமிலின்னா என்னன்னே தெரியாது. முதல்ல அப்பா அம்மா கிட்ட என் தாத்தா பாட்டிகிட்ட எப்படி இருந்தோமோ அப்படியே தான் புகுந்த வீட்லேயும் வந்து இருந்தோம். அந்த புகுந்த வீட்டுக்காரங்க நம்மளுக்கு சரியாக தப்போ அனுசரிச்சுக்கிட்டாங்க. அதான் தவிர மற்றபடி எங்களுக்கு ஒன்றும் பெருசாலாம் குடும்ப வாழ்க்கையில் ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறம் தான் இருக்க இருக்க கொஞ்சம் அனுபவத்தில் கற்றுக்கிட்டு, சமைக்கவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்படி தூக்கி குழந்தைய தூக்கி உட்கார வச்ச மாதிரி உட்கார வச்சுட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்படி தான் லைஃப். அதுக்கப்புறம் அனுபவத்தில் தான் கற்றுக்கிட்டு வந்தேன். அவ்வளோதான்.
சரி, இப்போ நீங்க சொன்னதுனால நான் வந்து இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். அ அ தாத்தா, பாட்டி கூட 10வது வரைக்கும் ஒரு ஸ்கூல் லைஃப் அது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா, தாத்தா, பாட்டி கூட நல்லா வளர்ந்துட்டு, அப்படியே டக்குனு அங்கருந்து இப்படி ஒரு மேரேஜ் அப்படின்றப்போ, அத நீங்க எப்படி பார்த்தீங்க? எப்படி இருந்துச்சு அந்த அந்த ஒரு டிஃபரண்ட்?
எங்கள் பின்னாடி எங்கள் வீட்டுக்காரர் யாரும் எதுவும் சொல்ல மாட்டார். ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் இருப்பேன்.
எங்கே போனாலும் ஃப்ரெண்டுங்க தான். அவர் வந்து நம்பிக்கையான ஃப்ரெண்டுங்க. எல்லாருமே நல்ல டைப்பு. தருமபுரியில் நாங்கள் 11 வருஷம் கல்யாணம் ஆகி உடனே அங்கே தான் போனேன் 84ல். அங்கேயே எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்க கடைக்கு போகணுன்னா அவங்களோட தான் போவேன். சினிமா போனால் தான் வீட்டுக்காரர் கூட, கடைக்கெல்லாம் போகணுன்னா அங்கே ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் போவோம். அவர் வரமாட்டார். அவர் பிஎஸ்என்எல் இருந்தார். ஆனால் அவர் வரமாட்டார். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் போவேன். எங்கள் வீட்டுக்காரர் எதுவும் சொல்ல மாட்டார். ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் என்னுடைய முக்கால்வாசி லைஃப் ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான். அவ்வளோதான்.
அதனால
அதனால் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அவரெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டார். நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தால் ஓகே, அவ்வளோதான். அவர்கிட்ட எங்கேயும் சொல்லாமையும் போக மாட்டோம். எங்கே போனாலும் சொல்லுவோம். அதனால் நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே அவருக்கும் தெரியும். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே அவருக்கும் தெரியும். அதனால் அவர் பெரிய கண்டிஷன் எல்லாம் ஒன்றும் போட மாட்டார். எங்களே அரவணைச்சிட்டு நல்லபடியாக போயிடும்.
இப்போ நீங்க வளர்ந்து வந்த அந்த சூழலுக்கும், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கும் என்னென்ன மாற்றங்கள நீங்க வந்து பார்க்குறீங்க? என்னென்ன அந்த 84 அந்த பீரியடா இருக்கட்டும், இல்ல இப்பயா இருக்கட்டும், என்னென்ன வித்தியாசங்கள் வந்து நீங்க பார்க்குறீங்க? நீங்க இருக்கிற இடத்திலேயே?
இருக்கிற இடத்துல இன்றைக்கி பசங்க வந்து பிள்ளைங்களோட லைஃப் வந்து வேறு மாதிரி போயிடுச்சுப்பா. நாங்கள்லாம் ஜாலியாக இருந்த மாதிரி இருந்தது. விவரம் தெரியலனா கூட ஜாலியாக பிள்ளைங்களோட எல்லோரும் ஜாலியாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கி இந்த பிள்ளைங்களுக்கு பாவம் எதுவுமே இல்லை.